எல்லையில்லாத அளவு சந்தோஷம் கிடைக்க என்ன செய்யலாம்? உங்கள் ஹார்ட் சக்கராக்கு, உங்கள் இதய சக்கராக்கு என்ன போய் சேரும்? பவர் போய் சேரும். உடனே இந்த கையில் மாற்றி கோயிலே நைஸாக ஒரு இடத்துல போட்டு வர்றது, ஒரு பேப்பரில் மாற்றிக்கிறது, அந்த தொழிலாக வேண்டாம். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க எனது அன்பான செல்லங்கள், அது மட்டுமல்ல என் ரத்தத்தில் கலந்த எனது reiki சேனல் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று தீர்காயுசாக இருக்கணும்னு சொல்லி அம்மா வேண்டிக்கிறேன். தீர்காயுஸ் பவர், தீர்காயுஸ் பவர். எல்லையில்லாத அளவு சந்தோஷம் கிடைக்க என்ன செய்யலாம்? சந்தோஷமே நம்மளா நம்ம ஃபீல் பண்ண வேண்டியதுதான். இது எல்லையில்லாத சந்தோஷம் என்னவா இருக்க முடியும்னா, எல்லாரும் டெய்லி எல்லையில்லாத சந்தோஷத்துல இருக்கோம். ஆனால் உணர்றது தான் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு கண்ணை முழிக்கிறோம், உயிரோடு இருக்கிறோம், அது இன்பம்தான் இல்லை? வெளிக்கு போகிறோம், அதுவும் இன்பம். ஒன்றுக்கு போகிறோம், இது ஏதாவது ஒன்று நின்று போச்சுன்னா சந்தோஷம் கோவிந்தா கோவிந்தா உண்டா இல்லையா கண்ணுங்களா? அப்போ உணர்றது கிடையாது. இப்போ நல்லா மூச்சு விட்டுட்ருக்கோம் இல்லை, அம்மா பார்த்து பேச்சை கேட்டுட்ருக்கோம், எவ்வளோ சந்தோஷம் நினச்சிட்டிங்கன்னா போதும். அதை விட்டுட்டு நீங்கள் சந்தோஷங்கிறது எது ஒன்று எங்கேயோ ஒன்று இருக்குன்னு அதை தேடி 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 அலைஞ்சா அது நம்மளுடைய அறியாமையை குறிக்குது. சந்தோஷம் நம்மளிருந்து தனியாக கிடையாது, அது நம்ம தான் சந்தோஷங்கிறத மறந்துடக்கூடாது. நமக்குள் கடவுள் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ கடவுள் எந்த ரூபத்தில் இருப்பார்? எல்லாரும் கேட்கலாம் இல்லை? கடவுள் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா அது உலகம் ஃபுல்லாக வியாபிச்சிருக்குது. இந்த உலகம் ஃபுல்லாக எது வியாபிச்சிருக்கு பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒளி இல்லையா? ஒளின்னு ஒன்று இல்லாத இடமே கிடையாது. ஒளி இருக்குது. அதுக்காக அந்த கிரகத்தில் ஒளி இல்லையே, இந்த கிரகத்தில் ஒளி இல்லையேன்னு பேசக்கூடாது. ஒளி இருக்குது, அருமையான ஒளி இருக்குது. அந்த ஒளி வந்து கடவுளுடைய அல்டிமேட் லைட்டு தான் அல்டிமேட் திங். அதை விட என்னென்னா நம்மளாம் சுவாசிக்கிறோம். ஒவ்வொரு சுவாசமும் கடவுளே, ஒவ்வொரு சுவாசமும் சந்தோஷமே. அதுதான் ஆயுஷ்மான் பவன், ஆயுஷ்மான் பவன் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து நிறைய நாள் நீரோடு நல்லா இருக்கணும். இப்போ என்கிட்ட கேட்டாங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போயிட்டாங்க. எத்தனையோ டாக்டர்ஸ், எத்தனையோ நர்சஸ், எத்தனையோ ஜவான்கள் எல்லாரும் போயிட்டாங்க. கொரோனாவுடைய தாக்கம் தாங்காமல் எவ்வளோ பேர் போயிட்டாங்க. அப்படி இருக்கிறதுல நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத தக்க வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லை, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், reiki கற்றுக்கோங்க. அது மூச்சிலையும் வேலை செய்யுது. reiki வந்து நம்ம மூச்சிலேயே வேலை செய்யுது கண்ணுங்களா. அதனால் reiki கற்றுக்கோங்க. மற்ற எல்லாத்தையும் விட நான் இந்த உலகத்தில் சிறந்ததாக நான் எதாவது ஃபீல் பண்ணேன்னா அது reiki ஒன்றா தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த reiki அப்புறம் நான் வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு எழுபத்தி மூணு வயசில் ஒரு லேடி நான் சொல்கிறேன்னா அது ஒரு doctor with all the things, நான் எக்ஸ்பீரியன்ஸோடு நான் பேசுகிறேன். நான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கார்பரேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ப்ரைவேட்டில் நர்சிங் ஹோம்ஸ் நடத்தியிருக்கேன். எவ்வளோ கேசஸ் ராயப்பட்டால் நான் பார்க்காத கேசஸை பார்த்துருப்போம். அந்த அளவு கேஸ் பார்த்த ஒரு ஆள் நான் சொல்கிறேன்.
இல்லை இந்த reiki கற்றுக்கோங்க. புரிஞ்சது கண்ணுங்களா? இதை வந்து அம்மா வந்து உங்களுக்கு கொடுக்குற கட்டளை அப்படின்னு நினச்சிக்கோங்க. No problem, it's my order, take it cool. கட்டாயமாக கற்றுக்கோங்க கண்ணுங்களா. சரி, இப்போ வருவோம். நான் என்னம்மா அளவில்லாத சந்தோஷம் எப்போ கிடைக்கும்? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ நம்ம ஒரு பர்டிகுலர் செக்டர் வச்சுக்கிறோம் அளவில்லாத சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா because we are ignoring everything what we are having it in our day to day லைஃப்பில் வரதை நம்ம எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிடுறோம். அதனால நமக்கு அந்த சந்தோஷத்தை நம்ம உணர மாட்டேங்கிறோம். நான் இப்போ சொல்கிறேன், அளவில்லாத சந்தோஷம் ஒரு நாள் எனக்கு நான் ஃபீல் பண்ணதே சொல்ல, நான் எப்போ பார்த்தாலுமே சந்தோஷமாக இருக்கேன். உங்கள்கிட்ட இப்போ பேசுகிறப்பெல்லாம் பூரிச்சு போய் தான் பேசுகிறேன். என் பொம்மை குட்டி வச்சு பேசுகிறேன்ல, அது கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறேன். ஆனால் எனக்கு ஒரு காலகட்டத்தில் எனக்குமே இதெல்லாம் புரியாமல் இருந்தப்ப நான் when I was doing D G O, டிஜிஓவில் எங்களுக்கு ஒவ்வொரு கேஸுமே வந்து அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பேபியை அப்படி கையில் எடுக்கிறப்ப வர சந்தோஷம் ரொம்ப ரொம்ப இல்லை. அந்த பேபி அப்படி கையில் வந்துடும். அந்த பேபி அந்த கையில் வந்த உடனே என்ன ஆகும்? அதுக்கு கத்தும், அது கத்தும், கத்துற உடனே தொப்புள் கொட்டியே இருக்கணும். அறுத்துட்டு அந்த பேபி நான் அப்படியே வச்சு கையில் வச்சு அப்படியே கொஞ்சுவேன் நான். அது பழகி போச்சு. அதுக்கப்புறம் முதல்ல தான் கொஞ்சம் அருவருப்புலாம் வந்துச்சு. அப்புறம் மழையாக பொழியும். அந்த அம்மா பனி கூட உடையுதுன்னா அது இங்கே தலையில தான் கொட்டும். அங்கே உடனேவா போய் குளிக்க முடியும்? அங்கே அறுத்து வச்சுருப்போம் கீழே, அதெல்லாம் தைக்கணும். அதனால் அப்படியே சும்மா ஒரு துண்டை போட்டு தொடச்சி போட்டு நாங்கள் வாட்டு கண்டினியூஸாக வேலை செய்கிற ஆளுங்க தான். So what I'm telling is, அந்த அளவில்லாத அன்புங்கிறத நம்ம வரையறுக்கிறது எப்படி வச்சுக்கோம்னா, நம்ம ஃபீல் பண்ணணும், எக்ஸ்டர்னலாக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு நம்ம வச்சுருப்போம். நமக்கு உள்ளே இருக்கிறது புரிய வரல. நீங்கள் reiki படிச்சீங்கன்னா அது புரிய வரும். reiki படிக்கலையே, மக்ஸாக இருக்கீங்களே, அப்போ எப்படி? அதனால என்ன பண்ணுறீங்க, இப்போ இது உணரணும் அப்படின்னா எனக்கே ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். அப்போ நான் reiki இல்லை, நாங்கள் எங்களுக்கு எக்ஸாம் வச்சுருந்தாங்க. நான் D G O exam theory, I was very good theory எழுதியிருந்தேன். நான் எம்டி லெவல் படிச்சிருந்தேன். படிப்பு படிப்புன்னா படிப்பு படித்து எழுதியிருந்தேன்னா, அப்போ என்ன பண்ணாருன்னா, எங்களுக்கு பழனியப்பன் சொல்லிட்டு அவர் தான் எங்கள் chief, super chief, super chief. நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பேன் வாழில், அது அவருக்கு பிடிக்கும். ஸ்மார்ட்டாக இருக்க பிள்ளை யாருக்குமே யாருமே பிடிக்கும் இல்லை. ஆனால் நான் சர்வீஸ் கேண்டிடேட். அப்போ என்ன ஆச்சுன்னா, போய் நான் இது பண்ண உடனே எக்ஸாம் வந்துச்சு. எக்ஸாமில் வந்து அந்த எக்ஸாம் நம்ம கேஸ் கொடுப்பாங்க, long case, short case, prolapse. அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ரியலி நான் கேஸ் எட்டி எழுதலை. அதில் அப்படியே அந்த கேஸ் எப்படி கேட்பாங்க என்ன பார்த்தோம் அப்படியே போயிடுச்சு. என்ன அது I I left my time. உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, I just missed my timing, இந்த மிஸ் டைமிங்கை மிஸ் பண்ணிட்டேன். உடனே என்ன பண்ணேன், அவங்க கூப்பிட்டாங்க என்னைய வந்து வைவாசி கூப்பிட்டாங்க. போனேன். போன உடனே ஒரு சின்ன கேள்வி தான் கேட்டார், டமால்னு பதில் சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவருக்கு yes you can go after, என்னடா கதை என்ன? ஏன்னா நான் ஏற்கனவே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தார் அவர். இந்த ஒரு ஆன்சர் ஒரு கொஸ்டின் கொண்டு வந்து எல்லாம் யார் எழுதியிருக்கீங்க கேட்டால் நான் ஒரு ஆள் தான் எழுதியிருந்தேன். Such amount of very good theory என்னோடது. அது ஒன்று. என் வார்டில் என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா வேலை செஞ்சேன். இது எல்லாமே புட்டு கெதர், எல்லா அசிஸ்டன்ஸுமே எனக்கு பிடிக்கும், எல்லாம் புட்டு கெதர் பாஸுன்னு உடனே சொல்லிட்டாங்க. ஆ congratulation doctor Meenakshi, I gone through டிஜிஓ நான் that second that second I'm telling. அப்படி வெளியே வர்றப்ப முத நாள் வரைக்கும் அந்த நிமிஷம் வரைக்கும் நான் doctor A Meenakshi A M B B S. That second shift Meenakshi A M B B S D G O அப்படின்னு வந்ததுன்னா அது கொள்ளையான சந்தோஷம் கண்ணுங்களா. அந்த ஸ்டெத்தும் கோட்டும் போட்டுக்கிட்டு அப்படி திமுறா முடிச்சிட்டதுக்கப்புறம் அப்படி திமுறா ஏய் ஐ டிஜிஓயா அப்படின்னு சொன்னேன். ஆ டிஜிஓ அப்படின்னாங்க. எல்லாரும் கையை தட்டிக்கிட்டோம். ஏன்னா அது ஒரு தனி இன்பம், ஒரு கிரேடு, சாதாரண விஷயம் இல்லை. மனுஷங்களோட பழகி மனுஷங்களோட இது பண்ணி அதை வின் பண்ணி அந்த கொஸ்டின்ஸ் என்ன வேணுமா கேட்கலாம். மனுஷனுக்குள்ளே எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வேணுமா கேட்கலாம். அப்படி கேட்டு பண்ணோடனே அந்த ஒரு நிமிஷம் தான் எனக்கு தெரியுது பேரானந்தமாக நான் ஃபீல் பண்ணேன். Of course now I feel everything is பேரானந்தம்ங்கிறது இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆஃப்டர் reiki. புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? இப்போ இதுக்கு என்ன பாஸ் ஃப்ளவர்னா ஜென்ஷியன், ஸ்வீட் செஸ்னட், விலோ. எந்த பாஸ் ஃப்ளவரும் I am advising you, being a gynecologist, being a senior doctor, and I know my responsibility towards the public. எனக்கு மனுஷங்களுக்கு என்ன தேவைங்கிற எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற ஒரு ஆள் நான். இதில் லாபம் பார்த்து நான் வந்து உடனே தள்ளணும் இல்லை. Now number six five six two seven nine two அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பார்க்கும் பார்வையில் சந்தோஷம் இருக்கணும், புரிஞ்சுதா? அந்த பார்க்குற பார்வையிலே சந்தோஷம் வர வேண்டாமா? இல்லை, அந்த சந்தோஷம் அந்த என்ன சொல்கிறேன், I don't not சொல்லாமல் இருக்க முடியல. அந்த பார்வையில் சந்தோஷத்தை காட்டுறது யாருன்னா மறைந்த சிவாஜி மாமன்னன். நான் மாமன்னன் சொல்கிறது நம்ம நாட்டில் பிறந்த சிவாஜி இல்லை, நடிகர் சிவாஜி. ஐயோ ஐயோ சாமி, கண்ணு புருவம் நடிக்கும். ஐயோயோ, அது முதல்லலாம் தெரியாது கண்ணாங்க. ரொம்ப சிவாஜி படம் பார்த்ததில்லை, எம்ஜிஆர் படம் தான் பார்ப்போம். ஜாலியாக டான்ஸ் பண்ணி அம்மா கத்துறது கூட எங்களுக்கு நல்லா ஜாலியாக கத்துறாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்க, இந்த சிவாஜி இனுக்கு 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 இனுக்கெல்லாம் காட்டுவார். அப்படி அந்த நடை என்ன, அந்த கண்ணு போகிற போக்கென்ன, அட்டங்க அப்படி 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 வா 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 வா. இப்போ எனக்கு வந்து எப்படின்னா இப்போ இப்போ அந்த ரசனைக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் இப்போ அவரை போய் பார்க்க முடியலையே, நம்ம பார்க்க முடியாது. இத்தனைக்கும் நாங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். நான் நினச்சிருந்தா வந்து எத்தனை தரமாக பார்த்துருந்துக்கலாம். ஆனால் அப்போல்லாம் எனக்கு அது தோணலை என்னன்னு. இப்போ sometimes if I see his actions, வா is really அப்பா கிரேட் கிரேட் கிரேட். நம்ம அதுக்கப்புறம் இப்போலாம் இந்த மாதிரி ஆக்ஷன் அட போயா, கோடி பேர் பிறக்கட்டும் கோடி பேர் பிறக்கட்டும், சிவாஜி சிவாஜி தான். அந்த சிவாஜி மன்னரும் சிவாஜி தான், இந்த சிவாஜியும் சிவாஜி தான். புரிஞ்சிச்சா? சிவாஜி சிவாஜி பேர் வச்சு ரொம்ப கிரேட் மேன். ஃபினக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஃபினக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது. இப்போ அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது மந்திரம் வேற வச்சிருக்காங்க. ஓம் தாரே து தாரே தூரே சித்தி குரு ஸ்வாஹா. இன்னொருக்கா சொல்கிறேன், ஓம் தாரே துதாரே தூரே சித்திங் குரு ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த லோட்டஸ் முதிரை வச்சுக்க சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், அதை புரிஞ்சுக்கணும். அது கிடைக்கணும்னா அது வேணும், அவ்வளோதான். இல்லை ஐஸ் இருக்குல்ல, நம்ம ஐஸ் ட்ரேஸ் இருக்குல்ல, அதில் என்ன பண்ணணும், நீங்கள் கர்ப்பப்பையை வச்சுட்டு, ஏன்னா நீங்கள் ஏழு நாலு ஒன்று அப்படின்னு சொல்லி ஐஸ் ட்ரேஸில் வச்சிடணும். ஏழு நாலு ஒன்றுங்கிற வார்த்தையை சும்மா கையில் ஏழு நாலு ஒன்று ஒன்று ஐஸ் ட்ரேல வச்சு அந்த ஐஸை கொடுங்க, எல்லாருக்கும் போட்டு கொடுங்களேன், அந்த அன்பை ஃபீல் பண்ணலாம். ஹார்ட் சக்கரால இந்த இடத்துல ரெண்டு ஒன்பது மூணுன்னு எழுதிட்டு க கை வைக்க முடியாது, உங்களுக்கு பவர் வராது. reiki இருந்தால் தான் அந்த பவர் கிடைக்கும். ஹார்ட் சக்கரால வேண்டிக்கோங்க. ஏன் நம்ம சாமியை கும்பிட்றப்ப ரெண்டு விதமாக தான் கும்பிடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்படி வச்சு கும்பிடுவீங்க, கேட்டா தலைக்கு மேலே கையை கொண்டு போய் கோயில்களில் கும்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ ஆண்கள்லாம் தலைக்கு மேலே கையை வைப்பாங்க, பெண்கள் வந்து அதான் நமச்சிவாய வாழ்கள் அறந்தார் வாழ்கள், அந்த ஒரு மீனிங் வரும், புரிஞ்சிச்சா? அழகா சொல்லுவார் கீரன் ஒருத்தருடைய இது, நீங்கள் நமச்சிவாய வாழ்கள் அவர் சொல்கிறத கேட்கணும், புரிஞ்சுதா? அவர் அவ்வளோ அழகாக அதை வர்ணனை பண்ணியிருப்பார், அதுக்கு வந்து மீனிங் சொல்லியிருப்பார், கேட்டுக்கோங்க. அப்போ வணக்கங்கிறப்ப எங்கே வைக்கிறீங்கன்னா இங்கே தான் வைக்கிறீங்க. வாங்கிருக்கீங்கன்னா இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, நம்ம விரல்ல எல்லா சக்தியும் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விரல் வழியாக உங்கள் ஹார்ட் சக்கராக்கு, உங்கள் இதய சக்கராக்கு என்ன போய் சேரும்? பவர் போய் சேரும். அப்போ இதய சக்கரா கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணுறது அந்த சக்கரா. இந்த பக்கம் மூணு சக்கரா, இந்த பக்கம் மூணு சக்கரா, நடுவில் இதய சக்கரா. அந்த சக்கரா அப்படியே வந்து மலர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணும்? சூப்பராக நமக்கு ஒரு அன்பை காட்டும். அதனால தான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் மனசு லேசாக இருக்குப்பா அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, we are keeping our hand like this இல்லை, அதுலேயும் போயிட்டு இங்கே யாரும் இப்படி எல்லாம் வச்சுக்கிறது இல்லை, இப்படி வைக்கிறது இல்லை, நம்ம கடைசியாக வச்சு இப்படி கும்பிட்டுட்டு வருவோம், அது வேறு விஷயம், புரியுதா? இப்படித்தான் வைக்கணும், புரியுதா? அதே போல் குங்குமத்தை ஏதாவது வாங்கினீங்கன்னா இப்படி வச்சு இப்படி இந்த விரலால் தொட்டு இப்படி வச்சுக்கோங்க. அது தூக்கி இப்படி போட்டு இப்படி வச்சுட்டிங்கன்னா கதை ஒழிஞ்சுது, எனர்ஜி மாறிடும். குங்குமமாக தீர்த்தம் வாங்குறீங்களா, அது தீர்த்தத்தை முதல்ல க தலையில் கொஞ்சம் தெளிச்சிட்டு அப்புறம் தான் நீங்கள் குடிக்கிறதா குடிக்கலாம். நீங்கள் எச்சப்பட்டு அது தூக்கி தலையில் போட்டிங்கன்னா க்ரௌன் சக்கரா பவர்ஃபுல் சக்கரா. இதெல்லாம் பாயிண்ட் மறந்துடக்கூடாது, புரிஞ்சா கண்ணுங்களா? எப்பவுமே கையில் வந்து உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அப்படி உறிஞ்சிச்சு தலையில வேற தடவிக்கிங்க, அச்சோ அச்சோன்னு எனக்கு அடிச்சுக்கணும். நம்ம எல்லா இடத்துக்குமா கிளாஸ் எடுக்க முடியும்னான்னு இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இப்படி வச்சுருந்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுங்க, நீங்கள் தலையில லேசா இந்த விரல் தொட்டு அப்படி தொட்டுட்டு அப்புறமா அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க, புரிஞ்சிச்சா? இனிமேலாவது. அடுத்தது இன்னொன்று, குங்குமம் வச்சாலும் இப்படித்தான் வைக்கணும், விபூதி வச்சாலும் இந்த கையிலே இந்த கையை அப்படி வச்சு வாங்கி இந்த தலை அந்த குங்குமத்தை அப்படியே வச்சுக்கோங்க. விபூதியை எல்லா விபூதியும் செட் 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 சேர்த்து வச்சுக்கோங்க. உடனே இந்த கையில மாற்றி கோயிலே நைஸாக ஒரு இடத்துல போட்டு வர்றது, ஒரு பேப்பரில் மாற்றிக்கிறது, அந்த தொழிலாக வேண்டாம். ஒரு பேப்பர் வச்சு அதுக்குன்னு ஒரு கவர் வச்சுக்கோங்க, அதில் போட்டு எடுத்து கொண்டாந்துங்க. ஓகே கண்ணுங்களா? அவ்வளோதான். பூஜையும் நெய்வேத்தியம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நெய்வேத்தியம் சொல்கிறாங்க, இதை பண்ணி பாருங்க. ப்ளம்ஸ் இருக்குல்ல, ப்ளம்ஸு கொஞ்சம் மாம்பழம், அப்புறம் ஹனியா, தேன், பிளம்ஸு, மாம்பழம், தேன், இந்த மூணையும் கலந்து எடுத்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பண்ணோம்னா அவ்வளோ வந்து நமக்கு வந்து சந்தோஷம் கிடைக்குமா. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், என்ன கஷ்டம். லோட்டஸ் mudra, இந்த பாருங்க, இப்படி ஒரு கிரிட் இருக்கு. இதை நீங்கள் எங்கே கேட்கணும், இதை பற்றியெல்லாம் விவரமாக வந்து எனர்ஜி லெஸ்டில் கேட்டுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க. இதை வச்சுட்டு இதுக்கு ஒரு இது உண்டு. reiki படித்தவங்களுக்குலாம் இதை பற்றி தெரியும். ஆனாலும் எத்தனை காலத்துல reiki reiki படித்தவங்களே எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்குலாம் தெரியணுமே. இதை காட்டுறேன், இதை காட்டினா reiki எம்மா என்னவா என்ன இதை போய் காட்டு உங்களுக்கு என்னமா தெரியும்னு கேட்பாங்க. உங்களுக்கு காட்டுறேன் சரிதானா? அப்புறம் இந்த பாருங்க, வம் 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 வம், அவ்வளோதான். இதுக்கு மீனிங் நிறையா இருக்குது, அதை அப்புறமா பேசுகிறேன். ஓகே, ரோஸ் குவார்ட்ஸில் எதை மறப்பீங்களோ இல்லையோ, இந்த ஏஞ்சல் டார்லிங்கை வாங்காம இருக்கக்கூடாது. வாங்குறீங்க வாங்குறீங்க வாங்குறீங்க, புரிஞ்சு போச்சா? ரோஸ் குவார்ட்ஸ். அப்புறம் விளக்கு. இதை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா சூப்பர் பவர் கண்டுங்களா. வெள்ளிக்கிழமை கொஞ்சோண்டு நெய் கொஞ்சம் நல்லா ரெண்டு கலந்து ஊற்றிக்கோங்க. அப்புறம் number five twenty eight, four thirty two and then one one one. இதெல்லாம் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒன் ஒன் என்ன வேலை செய்யும், ஃபோர் த்ரீ டூ என்ன வேலை செய்யும், அதெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ரெண்டையும் கையில் வச்சுக்கோங்க. பெண்கள் கட்டாயமாக ரோ இந்த ஏஞ்சல் வச்சுக்கணும், புரிஞ்சிச்சா? இன்னொன்று, இந்த இதை பாருங்கள். இதை கோலம் மாதிரி உங்கள் இதை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கு வாசலில் கிடையாது. சாமி ரூமில் இதை வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சாமி ரூமில் தான் வரையணும், கட்டாயம் கட்டாயம். புரிஞ்சா கண்ணுங்களா? ஓகே, இதெல்லாம் பண்ணி என் பிள்ளைகளான நீங்கள் சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுங்க. It's already there, it's already there. I say it you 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 need not go and hunt for this one. அதுக்காக நம்ம போய் வந்து வேட்டையாடி அந்த இதை கண்டுபிடிக்கிறது இல்லை. நமக்குள்ளே இருக்குது ஆனந்தம், அதை வெளியே கொண்டுறது மட்டும் எனக்கு தெரியும். நமக்கு நம்ம கொண்டுறதுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும், அதை ஃபீல் பண்ணிட்டோம்னா போதும், அதை உணர ஆரம்பிச்சிட்டோம்னா போதும். அந்த உணர்தலுக்கு எல்லாரும் ரெடியாக இருங்க. Okay, I love you all my lovely children. Good luck கண்டுக்கலாம். பாய்.